அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 28/12/2024 குரோதி வருடம் மார்கழி மாதம் 13ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9லிருந்து 10:30 மணி வரை, குளிகை 6லிருந்து 7:30 மணி வரை, யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்று ரேவதி மற்றும் அசுவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:28 தனுர் லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது, நான் எனக்கு இருக்கக்கூடிய சந்தேகத்தை முழுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் முன்னேற்றத்திற்கு வழி கொடுத்த ஒரு ஜோதிட பலனாக வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் பலன்கள் அமைந்திருக்கு. அந்த வகையில் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நாளாக உங்களுக்கு அமையலாம். சிறு குழப்பத்தோடு காணப்படுவீர்கள். நெருங்கிய நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று பணியை பொறுத்தவரை பணியில் இன்று மன நிறைவு காணப்படும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்திற்குள் முடிக்க முடியும். இன்று உங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அதை தகர்த்து எறிந்து பணியை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குழப்பமான மனநிலை உங்களிடம் காணப்படலாம். இந்த உணர்வை உங்கள் துணையிடத்தில் காண்பீர்கள். எனவே உங்களது துணையிடத்தில் அமைதியான முறையில் நடந்து கொள்வதும் மகிழ்ச்சியாக இருப்பதும் சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை அனுகூலமானதாக இருக்காது. கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற மன உளைச்சல் காரணமாக இன்று தலைவலி மற்றும் காய்ச்சல் வருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளர்ச்சி காணப்படும் நாளாக அமைகிறது. சிறிதளவு முயற்சியில் அதிக வெற்றி காண்பீர்கள். இன்று நம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய உறுதி மற்றும் பொறுப்பு காரணமாக பணிகள் சுமூகமாக நடக்கும். திட்டமிடுவதன் மூலமாக சாத்தியப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீர்கள். உன் துணையை நன்கு புரிந்து கொண்டு நடந்து கொள்வீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பங்கு வர்த்தகம் மூலமாக பணம் சம்பாதிக்கும் வாய்ப்புள்ளது. எதிர்பாராத பண வரவு இன்று சாத்தியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. நம்பிக்கையே இன்று உங்களது ஆரோக்கியத்தை பராமரிக்கும்.
மிதுனம் ராசி நண்பர்களே, சுய முயற்சியில் இன்று நல்ல பலன்களை காண்பீர்கள். இன்று காணப்படக்கூடிய மகிழ்ச்சியும் திருப்தியும் உங்களது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணி வளர்ச்சி ஸ்திரமானதாக இருக்கும். உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்படும். நம்பிக்கையுடன் அதனை ஏற்றுக்கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் நகைச்சுவை உணர்வோடு இருப்பீர்கள். எனவே செயல்கள் யாவும் சுமூகமானதாக நடக்கும். துணையுடன் உங்களது அன்பை புரிந்து நடப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களிடம் கணிசமான தொகை காணப்படுகிறது. அந்த பணம் உங்களது தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு போதுமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. யோகா அல்லது தியானம் மேற்கொள்வது மிகவும் சிறப்பு. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நல்ல சிந்தனை மூலமாக சிறப்பாக செயல்களுக்கு முயற்சி செய்வீர்கள். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படுகிறது. சக பணியாளர்களுடன் சிறந்த முறையில் கலந்து பழகுவதன் மூலமாக புரிந்துணர்வில் இன்று வளர்த்து கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்கள் துணைக்கும் உங்களுக்கும் தகவல் பரிமாற்றத்தில் இடைவெளி காணப்படலாம். இருவருக்கும் இடையிலான புரிந்துணர்வு பாதிப்படையலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பாதிப்பது கடினமானதாக இருக்கும். சிறந்த முறையில் திட்டமிடுவது உதவிகரமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். சளி மற்றும் நரம்பு பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சமயங்களில் அமைதியின்மையை உணர்ந்தாலும் அறிவார்ந்த செயல்களை செய்வது நல்லது. பொறுமையான அணுகுமுறையை மேற்கொண்டால் மிகவும் சிறப்பு. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை மேற்கொள்ளும் போது கவனமாக இருக்க வேண்டும். மேலதிகாரிகளுடன் சில விரும்பத்தகாத தருணங்களை சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை சில குடும்ப பிரச்சனை காரணமாக உங்களுக்கும் துணைக்கும் இடையே கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமாக இருவரும் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக இருக்கும். கால்வலி மற்றும் விரைப்புத்தன்மை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முயற்சி வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய நடவடிக்கைகளை எளிதாக மேற்கொள்வீர்கள். இன்று அதிர்ஷ்டம் காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நல்ல பலன்கள் காணப்படும். மேல் அதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமாக மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவித்து மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகமானதாக காணப்படும். இந்த நேரத்தை நன்கு பயன்படுத்தி கொண்டு பயனுள்ள முதலீடுகளை செய்யுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். உடற்பயிற்சி மூலமாக சிறந்த ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவதன் மூலமாக மகிழ்ச்சியாக இருக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சிறந்த பலன் பெற கவனமாக பணியாற்ற வேண்டும். தொழில் சார்ந்த அணுகுமுறை சிறப்பானது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான சந்தேகம் மோதலை ஏற்படுத்தலாம். நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த சந்தேக போக்கை தவிர்ப்பது நல்லது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அவ்வளவு முன்னேற்றகரமானதாக இருக்காது. பணத்தை பொறுத்த முக்கிய முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. செரிமான பிரச்சனைகள் மற்றும் கண் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். விருச்சகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் யதார்த்த அணுகுமுறை மற்றும் தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். இது வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். அமைதியாக இருப்பதன் மூலமாக நல்ல பலனை காண முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் மும்முரமாக இருப்பீர்கள். பணியிடத்தில் மாறுதலுக்கு ஏற்ப பணி செய்ய நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப உறுப்பினர்களிடம் நட்போடு நடந்து கொள்ள வேண்டும். இதனால் குடும்ப வட்டார உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஸ்திரமானதாக இருக்கும். வரவும் செலவும் சமமாக காணப்படலாம். நிதி சம்பந்தமான முடிவுகளை இன்று எடுப்பது உசித்தம் அல்ல. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருப்பதன் மூலமாக ஆரோக்கியமாக இருக்கலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாடு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இதுவே உங்களுடைய எதிர்கால போக்காக மாறிவிடும். பணியை பொறுத்தவரை இன்று வளர்ச்சியில் தடைகளை ஏற்படுத்தக்கூடிய சில தருணங்களை காண்பீர்கள். எனவே முன்ஜாக்கிரதையாக விழிப்புடன் அதனை எதிர்கொள்ள தயாராகுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் தேவையின்றி உணர்ச்சி வசப்படுவீர்கள். எனவே உங்களுடைய இந்த போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டியது அவசியம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படுகிறது. செலவுகளை கட்டுப்படுத்தக்கூடிய வகையில் கண்டறிய முயல வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக இருக்கும். பதட்டங்களை கட்டுப்படுத்தினால் ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உற்சாகமான மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். எனவே மகிழ்ச்சியுடன் இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை முன்னேற்றங்கள் காணப்படும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தை அனுசரித்து போவதன் மூலமாக இன்றைய நாளை சிறப்பானதாக மாற்றலாம். மகிழ்ச்சியுடன் இருக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களது சேமிப்பின் மூலமாக பண வரவு காணப்படும். சேமிக்கும் ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களை வருத்தி கொள்ளாத வரையில் உங்களது ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். சிந்திப்பதை நிறுத்திவிட்டு செயல்களில் ஈடுபடுவது நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எந்த விஷயத்தையும் எளிதாக எடுத்துக்கொண்டு வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய விருப்பங்கள் எளிதில் நிறைவேறும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்று முன்னணியில் இருப்பீர்கள். உங்களுடைய முயற்சிக்கு பாராட்டு கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலமாக நீங்கள் மற்ற ஜோடிகளுக்கு உதாரணமாக திகழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத பண வரவு காணப்படலாம். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். கவனமாக திட்டமிட வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பெரிய அளவில் ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. உடற்பயிற்சி மேற்கொண்டால் ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்துக் கொள்ள முடியும்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கையுடனும் புத்துணர்ச்சியுடனும் செயலாற்ற வேண்டும். உங்களுடைய ஸ்லோகம் சொல்வது மற்றும் தியானம் மேற்கொள்வது போன்ற விஷயங்கள் கண்டிப்பாக நன்மையை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி சுமூகமானதாக இருக்காது. அதிகமான பணிகள் உங்களுக்கு கடினமாக இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை காரணமாக அமைதியின்மை காணப்படலாம். என்று ஒன்றாக அமர்ந்து பேசி எதையும் தீர்த்து கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை ஏற்ற இறக்கங்களோடு காணப்படலாம். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறு சிறு பிரச்சனைகள் காணப்படலாம். இருந்தும் ஆரோக்கியத்தில் எதுவும் பெரிதாக பயந்து கொள்ள வேண்டாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.